தனித்திருத்தலும் தனித்துவமும். உமது கரத்தினிமித்தம் தனித்து உட்கார்ந்தேன். இதைச் சொன்னவர் தீர்க்கதரிசி எரேமியா. தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே தேவனால் அறியப்பட்டு கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே தேசங்களுக்கு தீர்க்கதரிசியாக பிரித்தெடுக்கப்பட்ட எரேமியாவின் தனிப்பட்ட அனுபவம்தான் இது. ஆம், தேவனாகிய கர்த்தர் தீர்க்கன் எரேமியாவை நடத்தி வந்தது போல உங்களையும் இப்படிப்பட்ட தனிமையின் அனுபவத்திற்கு நேராய் நடத்தி வருவாரானால் கலங்கிவிடாதிருங்கள், நிலை குலைந்து விடாதிருங்கள், உள்ளமுடைந்து விடாதிருங்கள், நம்பிக்கை இழந்து விடாதிருங்கள். அவசரப்பட்டு மனம் பதறி கர்த்தரை நோக்கி ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று கேள்வி கேட்டு விடாதீர்கள். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் மகத்துவமானவர், கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவர். இதுவரை யாரும் செய்திராத ஒன்றை, இனி யாரும் செய்ய முடியாத ஒன்றை உங்களை கொண்டு செய்து முடிக்க வேண்டும் என்ற தேவனின் திட்டம் உங்கள் மேல் இருப்பதால்தான் அவர் இப்படி உங்களை தம்மோடு தனித்து இருக்கவும் தனித்து உட்கார்ந்திருக்கவும் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இதை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவருக்காக தனித்து விடப்படுதலின் அனுபவத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். உங்களைச் சுற்றிலும் ஒரு கூட்டம் அங்கும் இங்கும் அதையும் இதையும் தேவனுக்காக பரபரப்பாகச் செய்து கொண்டிருக்கும்போது உங்களையோ எதையும் செய்ய விடாமல் தடுத்து தனித்து உட்காரச் செய்து விட்டாரா? அதனால் முடங்கிக் கிடப்பதைப் போன்று உணர்கிறீர்களா? சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். இன்றைக்கு நீங்கள் தனித்தவர்கள்தான். ஆனால் நாளொன்று வரும்போது நீங்கள்தான் தலைவர்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். தேவனுக்காக தேசத்தில் தனித்துவமான காரியங்களை செய்தவர்களின் வாழ்க்கையை சற்று கூர்ந்து கவனித்துப் பாருங்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஒரு நாள் எரேமியாவைப் போல தனித்து உட்கார்ந்திருந்ததின் அனுபவத்தை பெற்றிருந்தவர்களே. அதைதான் தேவன் உங்களுக்கும் செய்கிறார். உங்களைக் கொண்டு ஒரு தனித்துவமான காரியத்தைச் செய்வதற்காகவே உங்களுக்கு இந்த யாருக்கும் கிடைக்காத தனித்திருத்தலின் அனுபவம். Revival Robert.